கெஸ்ஸிங்கில் நாம் பார்க்க போகிறது 103 50-50 guessing தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். 103 50-50 guessing தான் பார்க்க போகிறோம் புதன்கிழமை. ஸோ கேஎல் டியர் புக் பண்ணுற நம்பர் 82 48 22 88 18. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கேஎல் டியர் புக்கிங் பண்ணுறோம். ஸோ இது நம்மளுடைய நம்பர், நம்பிக்கையான நண்பர். ஓகேங்களா? ஸோ கேஎல்லுக்கு டியருக்கும் பார்த்தீங்கன்னா டியரு 12 55 5 55 7 55. ஓகேங்களா? இது மட்டும்தான். ஸோ கேஎலுக்கு மட்டும் 3 6 வரைக்கும் பண்ணுற அப்படி. ஸோ நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ அவர்கிட்ட நம்ம தாராளமாக நம்பி பண்ணலாம். ஸோ ஒரு சூப்பரான நண்பரும் கூட. ஓகேங்களா? சரி, இவ்வளோ தான் அப்படின்னா சரி நாம் பார்க்குற மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாரச்சாட்டு, மாதச்சாட்டு, வருடச்சாட்டு, 3 இதாக நம்ம வந்து பார்ப்போம். ஸோ 138 574 176 885 912 553. ஓகேங்களா? இது வரைக்கும் கொடுக்குறது. இதில் வந்து 159 255 682 237 020 775 210. இது ஒரு மெத்தடில் நம்ம எடுக்கிறோம். ஸோ அது இல்லாமல் 674 400 743 910 732 395 675 935 310 520 752. ஸோ இவ்வளோதானா? இது மட்டும் இல்லை, இன்னும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதம் நம்ம கொடுத்த நம்பரை நேற்று வந்து பிசியில் நாம் வந்து கன்ஃபார்மாக எடுத்து கொடுத்துருந்தோம் வந்து 73. அப்படி இல்லை என்றால் மாறி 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 அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த 73 தான் நாம் இங்கே எடுத்திருந்தோம். ஸோ இப்படி மாறி வரும்னு பார்த்தா அது வந்து 8 7 திரும்ப வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ 878 832. இது என்ன மாடுலேஷனில் வருது என்னன்ட்டே ஒன்றும் கண்டுபிடிக்கல. ஸோ நம்மளுடைய குரூப்பில் கொடுக்குற நம்பரும் மாறி மாறி வருது. ஸோ கொஞ்சம் நம்ம யோசித்து தான் நம்ம தர முடியும். ஓகேங்களா? 8 3 2 9 8 8 7. அடுத்து இந்த 8 7 8 இங்கே வருமா, திரும்ப இதிலே வருமா, இல்லை வேறு கெஸ்ஸிங் மெத்தேடு ஏதோ ஒன்று இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ வேறு என்ன நம்ம செக் பண்ணி பார்க்குறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம கொடுத்தது 73 வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். 73 வந்து ஏவில் 2, பியில் 7, சியில் 6, 2 3 7. ஓகேங்களா? ஸோ இந்த 2 3 7 மட்டும்தான் வந்திருக்கு. கடைசியாக நம்ம லைவில் கொடுத்தது 2 3 7. ஸோ அது மட்டும்தான் வந்திருக்கு, மற்றது எதுவுமே வரல. ஸோ அப்படி வேறு என்ன மெத்தேடில் எடுத்தால் நமக்கு வரும் அப்படின்னு பார்க்கலாம். நாமளும் கரெக்டாக தான் எடுக்கிறோம். ஸோ அப்படி இருந்து நம்மளுடைய பேட்டர்ன் செட் ஆக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. 3 2 4 8 3 2. ஸோ 8 7 8.
என்ன இது இந்த மாதிரி மாறி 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 நம்மளுடைய கெஸ்ஸிங் மெத்தடு எல்லாம் போயிட்டே இருக்குது. 6 வந்து பி போர்டில் அடித்தது ஒரே நாள் மட்டும்தான் 6 வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் 6ம் இருக்கலை. வேறு என்னென்ன நம்பர் வந்து அடிக்கலை அதையும் பாருங்கள், என்ன நம்பர் அடிக்கலை. ஸோ என்ன இதில் என்ன கேட்டிங்கன்னா ஏபிசியில் இன்னும் பெண்டிங்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் 6 5 0 6 5 0 7 இந்த நம்பரில் எதுவுமே இன்னும் வரவே இல்லை. 6 6 5 0 7 ஓகேங்களா? இந்த 4 நம்பர் வரவே கிடையாது. அடுத்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 0 வந்துருச்சு, 1 2 3 இன்னும் 4 இறக்கவே இல்லை. 5 6 7 8 9 அது வந்துருச்சு. இதில் பி போர்டில் 4 மட்டும்தான். ஸோ ஏ போர்டில் 2, இன்னும் 2 ஆடலை. ஸோ 2க்கு அப்புறம் இன்னும் என்னென்ன மெத்தடில் விளையாடல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2க்கு அப்புறம் 912 4 விளையாடலை. ஓகேங்களா? 4 0 விளையாடலை. 0 1 2 3 4 5 6 ஒரு நாள் அடித்தாங்க, 682. ஓகேங்களா? 6 அடிச்சிட்டாங்க. 7 8 9. ஓகேங்களா? இது மட்டும்தான் பெண்டிங், இது மட்டும்தாங்க பெண்டிங் சார்ட்டு. ஓகேங்களா? இது வந்து நம்ம ஜுங்கா பெண்டிங்கு. ஸோ நம்ம இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். நாம் கொடுக்குற கெஸ்ஸிங்கில் மட்டும்தான் வருது. ஸோ இந்த கொடுக்குற கெஸ்ஸிங்கில் நமக்கு வந்து நாளைக்கு சியில் 6 5, பி போர்டில் 4, ஏ போர்டில் 2 4 0. இப்போ சியில் 8, அதனால் ஏவில் 8. நாளைக்கு இதுலேயும் 6 அதுலேயும் 6 வருமா? 66 வருமா? ஸோ இதுலேயும் 5 இதுலேயும் 5 சியில் வருமா? 7க்கு அப்புறம் இங்கே 5 தான் அடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே 3க்கு அப்புறம் 3 அடிச்சிருக்காங்க. அப்போ 7க்கு 5, ஸோ 55 வருமா? அதையும் நோட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? எப்படின்னா அதிக தூரம் எடுத்திருக்கக்கூடிய பெண்டிங்கு, ஸோ அதிக தூரம் எடுத்திருக்கக்கூடிய இது அந்த சார்ட்டை வச்சு நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். ஸோ இந்த யோசித்து பார்த்துருக்கக்கூடிய சார்ட்டில் இந்த நம்பரெல்லாம் வந்திருக்கான்னு பார்க்கணும். நாளைக்கு 103 ட்ரா நம்பர். ஓகேங்களா? ஸோ டுடே ரிசல்ட்டு 878, 878 103. ஓகேங்களா? ட்ரா நம்பர் 103ங்களா? இப்போ இன்றைக்கி அடித்தது ட்ரா நம்பருக்கு 103க்கு 6 5 8, 878க்கு 3 2 8. ஸோ அடுத்து போன வாரம் கடைசியாக 553, 5 5 3 0 0 8.
008. ஓகேங்களா? அடுத்து இன்னும் நம்ம வந்து 1 2 3 இந்த 3 ரிசல்ட் வந்து தான் பார்த்து எடுப்போம். ஸோ இதுவும் இல்லாத வேறு மெத்தடில் என்ன எடுப்போம் அப்படின்னா, இது இல்லாமல் நம்ம வந்து 752 அடிச்சிருக்காங்க. ஸோ 210 போன மாதம் 210, 210க்கு 7 6 5. இது பவர் எண் மெத்தேடு. ஓகேங்களா? இது பவர் எண் மெத்தேடு. இந்த பவர் எண் மெத்தேடுக்கும் ப்ளஸ் நாம் கொடுக்குற எண்ணுக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. ஆனால் மாறி மாறி வர்றதுனால இந்த பெண்டிங் சார்ட்லேருந்து நாளைக்கு ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. ஏன்னா இதுக்கு மேலே வாய்ப்பே கிடையாது, ரிலீஸ் பண்ணியே தான் ஆகணும். அது 100க்கு 100% அவங்க கொடுத்தே தான் ஆகணும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து நாளைக்கு அதிகபட்சமான வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஓகேங்களா? நம்மளை இதுக்கு மேலேயும் நம்ம வந்து பெண்டிங் வச்சுட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இத்தனை நம்பர் நமக்கு ஆடாது இருக்காங்க. ஸோ இன்னும் எந்த நம்பர் ஒன்று எடுத்துகிட்டு வந்து ஆடவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதையும் வந்து பார்த்துட்டு அதில் என்ன கெஸ்ஸிங் எடுக்கணும், அதில் என்ன மெத்தட் இருக்குங்கிறத நம்ம அதையும் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது மட்டும் நம்ம இவ்வளோ பார்த்துருக்கோம். ஸோ வருட லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வருட சார்ட்டில் போன வாரம் வந்து போன மாதம் 674, அந்த 74 இங்கே எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? பின்னாடியே அடுத்து 64 இங்கே இருக்கா? இல்லை. அடுத்து 400 40. ஓகேங்களா? அதுவும் இல்லை. 910, 310. ஓகேங்களா? அடுத்து 395, 935 அப்படியே வந்துருச்சு. அடுத்து 732, இங்கே வந்து அந்த 72 ஏசியில் வந்துருச்சு. ஸோ எல்லாமே கிளியர் ஆகிருக்கு. இந்த 520. ஓகேங்களா? இந்த 520க்கு இந்த 7 2 இங்கேயும் வந்துருச்சு. ஸோ 52ம் இங்கே அப்படியே வந்துருச்சு. இதுவும் கிளியர். அப்போ நமக்கு இங்கே என்ன இருக்குது? 675. ஓகேங்களா? 675 இருக்குது. இங்கே ஒரு பேட்டர்னில் 4 0 இருக்குது. இந்த 74 நமக்கு இங்கேயும் வந்துருச்சு. 67. ஸோ 76 வரல. இந்த பேட்டர்ன் படி நமக்கு நாளைக்கு சியில் 5. இந்த பேட்டர்னில் நாளைக்கு சியில் நமக்கு 5 கன்ஃபார்மாக வருது. ஸோ ஆல் போர்டில் 5 வருது, வரணும். ஓகேங்களா? ஸோ சப்போர்ட்டுக்கு 0, சப்போர்ட்டுக்கு 0. ஓகேங்களா? அடுத்து 5 கூட சப்போர்ட்டுக்கு 65, 56, 0 5 50, அதுக்கப்புறம் நமக்கு அடித்த நம்பர் 8, 8 கூட இங்கே துணை அடித்த நம்பர் 6 தான் வந்திருக்கு. ஓகேங்களா? 8 கூட இங்கேயும் 6 தான். ஸோ இங்கே 8 6க்கு கண்டிப்பாக 6 வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ 56 65 நம்ம எடுத்துக்கிட்டோம். வேறு 2 8 4 அடித்தா 42 84. ஸோ 2 8 4 திரும்ப 2 8 4 வருமா? அதே வேணால் ஒரு சான்ஸ் நம்ம 3 நம்பர் வச்சுக்கலாம். ஓகேங்களா? 2 8 4, இந்த 2 8 4ங்கிறது இதில் மட்டும் வச்சுக்கலாம். ஸோ அது இல்லாமல் நமக்கு இந்த 83க்கு அப்புறம் அடுத்து நமக்கு என்ன நம்பர் 78 இருக்குது. ஓகேங்களா? இந்த 83க்கு அப்புறம் நமக்கு 78 வந்திருக்கு. ஸோ 78க்கு அப்புறம் நமக்கு என்ன நம்பர் வருங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். 67 தான் இருக்குது. ஓகேங்களா? 67 தான் இருக்குது. ஸோ இப்போ 67க்கு 76 இந்த கெஸ்ஸிங் போட்டு பார்க்கலாமான்ட்டு ஒரு வாய்ப்பு. ஸோ அதையும் போட்டு பார்க்கலாம். ஸோ அப்போ நமக்கு என்ன வேணும்னா 75 57. ஸோ இது ஒரு பேட்டர்னில் போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? 75 57 05 50 65 56. ஸோ நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே இப்போ வந்து ப்ரிடிக்ஷனில் போட்டாச்சு. 4 நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இந்த பேட்டர்னில் வச்சுக்கலாம். ஏ போர்டில் 7, 7 வரலைன்னா 5. ஓகேங்களா? பி போர்டில் 4, 4 வரலைன்னா 9. இதே மாதிரி சி போர்டில் 5, 5 வரலைன்னா 6, 56. ஓகேங்களா? அது இல்லாமல் சி போர்டில் நமக்கு 7ம் அடிக்கலை. இந்த 7ம் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. 5 6 7. ஸோ 5 6 7ங்கிறதும் ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த 287ஆம் கணக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி அடித்த 87 8 நாளைக்கு இப்படி கூட அடிக்கலாம். 7 8 7 8 இப்படி அடித்தா அதுக்கு அடுத்த நாள் என்ன வரும் அப்படின்னா இந்த 2க்கு பெண்டிங்கா அடுத்தது 5 கொடுத்து இந்த இடத்துல 8 கொடுத்து இந்த இடத்துல இப்படி 8 அடிக்கலாம். ஸோ அடுத்த நாள். ஓகேங்களா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. நாளைக்கு இந்த நம்பர் வந்ததுன்னா அடுத்த நாள் இந்த நம்பர் வரும் கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதையும் யோசித்து பாருங்கள். ஸோ நான் வந்து இந்த 287 ஒரு வாய்ப்பு எடுத்துக்கிட்டேன். 567, 565, 0 54, 0 57. ஓகேங்களா? ஓகேங்களா?
இப்போ இதுலேருந்து என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிங் நம்பரு ப்ளஸ் இந்த நம்பரும் தான் வருது. ஸோ 597 ஒரு கெஸ்ஸிங் போட்டுருங்க. 597ம் போட்டுருங்க. ஓகேங்களா? 597. அதுக்கு நமக்கு வந்து என்ன நம்பர் போட்டிருக்கோன்னா 45. ஸோ 45 97. ஸோ ஒரு கான்ஃபிடண்ட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ சியில் 5ம் கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் பேட்டர்னில் என் போர்டில் எந்தெந்த நம்பர்லாம் வருது, ஸோ நான் எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் கொடுத்ததும் அதே தான் கொடுப்பேன். இங்கே பாரு 6 5 6 5. அந்த 0 மட்டும் நான் எடுக்கலை, ஏன்னா 0க்கு 5 தான் கொடுப்பான். ஸோ அதனால் இங்கே ரெட்டை நம்பரில் எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு அந்த ரெட்டை நம்பர் கன்ஃபார்மாக வந்தது அப்படின்னா சரி நீங்களும் அதை எடுத்துக்கோங்க. இதுதான் என்னுடைய பேட்டர்னு. ஸோ கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கெஸ்ஸிங்கை நீங்கள் பதிவிடலாம். Junga kerala lottery சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் தான் நாம் எடுத்திருக்கோம். ஸோ இந்த பேட்டர்னில் நம்ம வந்து கொடுத்துருக்கக்கூடிய கெஸ்ஸிங் மெத்தடில் நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ 8 2 7 மெத்தடில் நமக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. நாளைக்கு புது நம்பர் தான். ஸோ 4 5 6 இதுலேருந்து 2 நம்பர் வரும், 2 நம்பர் வரும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த எண்களை பிரித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? ஸோ இன்னும் பல பல கெஸ்ஸிங், பல பல ட்ரிக்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய மெம்பர்ஷிப்லேயும் பார்த்திங்கன்னா நான் கெஸ்ஸிங் கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா கெஸ்ஸிங் வந்து நம்மளுக்கு 2 டேஸாக ஃபெயில் ஆகிட்டு வருது. ஸோ கொடுத்து அது மற்றவங்களுக்கு கஷ்டமாக ஃபெயில் ஆகக்கூடாது. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கும் நல்ல திருப்தியான ஒரு வின்னிங் கொடுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இப்படி பண்ணுறோம். ஸோ இன்னொன்று C5 நமக்கு கான்ஃபிடண்ட்டாக வருது. ஸோ அந்த C5 வந்ததுன்னா உங்களுடைய கெஸ்ஸிங் மெத்தடை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி. நாளைக்கு தான் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். லைவ் வரதா இருந்தால் மெசேஜ் போட்டு விடுங்க. ஸோ நானும் லைவ் வரேன். ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு வீடியோவோட அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.